சுவாமி நமஸ்காரம். இந்த ஆடி மாதம் சனிக்கிழமை இந்த புஷ்கரணியை பற்றி சில டீட்டெயில்ஸ் உங்களோட பேசணும். இந்த தென்மேற்கில் குபேர மூலையில் கன்னி மூலையில் தெப்பக்குள்ள தண்ணி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி குழி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வாஸ்து பேசுன்னு சொல்லி அப்போ நம்மளாம் வீடு கட்டுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கம்பெனி கட்டுறப்ப இந்த மாதிரி வந்து மேடாக இருக்கும்னு நல்லா சொல்கிறாங்க. அப்போ நாங்களும் ஒரு காலத்தில் வந்து இதை வந்து மூடிட்டு லெவல் பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம். அப்புறம் காலப்போக்கில் சிந்தனைகள் வர்றப்ப தான் இந்த மாதிரி தப்பாக உங்கள்கிட்ட நல்லா இருக்கும்னு இந்த மாதிரி பெரியவங்களாம் ஆன்மீக பெரியவங்களாம் சொன்னார்கள். சாமி, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? நீங்களும் இங்கேயே பார்த்து இங்கே பிறந்து தலைமுறை தலைமுறை இருக்கிறீங்க, இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் வந்து வரதராஜன். எங்களுக்கு இந்த திவ்ய தேசமான திருவெள்ளறை திவ்ய தேசத்தில் எங்களுக்கு என்ன கைங்கரியம் தொண்டு அப்படின்னு கேட்டால், நாங்கள் ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர். நாங்கள்லாம் எங்களாழ்வானுடைய வம்சம். இந்த எங்களாழ்வான்கிறவர் ராமானுஜருடைய திருவடி சம்பந்தம். அவராலே நியமிக்கப்பட்ட 74 சீடர்களில் ஒருத்தர். அந்த காலத்துலேருந்து 1000 வருஷமாக நாங்கள் இந்த பரம்பரையாக தொண்டு பண்ணிட்டு வரோம் இந்த பெருமாளுக்கு. இந்த தென்மேற்கு திக்கில் இருக்கும்படியான இந்த தீர்த்தம், இந்த குளம், இது வந்து வாஸ்து பிரகாரம் கூடாது மூடணும் அப்படின்னு இப்போ சார் சொன்னார். ஆனால் வாஸ்துவே பார்க்கறது இப்போ சமீப காலமாக தான். இந்த பிரச்சனை பார்க்கறது இதெல்லாம் கிடையவே கிடையாது. கோவிலுக்குன்னு வந்துட்டோம்னா கோவிலில் ஆகம விதிப்படி தான். ஆகமத்தில் என்ன விதிச்சிருக்கோ இங்கே கர்ண பரம்பரையாக செவி வழியாக இங்கே பரம்பரையாக இருக்கிற அர்ச்சகர்கள், பண்டாரிகள், ஸ்தலத்தார்கள் இவர்களுடைய ஒப்பீனியன் பேர், அதன் பேரில் இங்கே என்னென்ன இருந்திருக்கோ அதை செப்பனிட்டு அதை திருப்பணி செய்யணும். அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் எங்களெல்லாம் வச்சுருக்காங்க, இங்கே திருப்பணி செய்யும்படியாக கைங்கரியம் பண்ணும்படியாக வச்சுருக்காங்க. அந்த ரீதியில் இந்த புஷ்கரணி, இதுக்கு வந்து க்ஷீர புஷ்கரணின்னு சொல்லுவா.
என்னங்க அது?
க்ஷீர புஷ்கரணி.
க்ஷீர புஷ்கரணி.
புஷ்கரணி.
ஓ, ஃபஸ்ட் டைம் கேட்குறேன்.
அது இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெருமாள் தாயார் சன்னதி பக்கத்தில் இருக்கும்படியான அந்த பலிபீடத்துக்கும் தாயார் சன்னதிக்கும் நடுவில் இருப்பாருங்க, அதை இப்போ க்ஷீர புஷ்கரணின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டா. அது பார்க்க போனால் கந்த புஷ்கரணி,
இப்போ நம்ம கேள்வி சொல்கிறோமே நம்ம.
கேணின்னு சொல்கிறாங்க. அது இப்போ உள்ளே இருக்கு பாருங்க பலிபீடத்து பக்கத்தில், அது வந்து கந்த புஷ்கரணி.
ஆமாம் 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 ஆமாம். கந்தக ஏப்பா.
இது க்ஷீர புஷ்கரணி.
ஆ
இன்னொரு பேர் வந்து புஷ்கலம் தீர்த்தம், புஷ்கல தீர்த்தம் அப்படின்னே பேர்.
ஆ
புஷ்கலம் அப்படின்னாலே சமிருத்தின்னு அர்த்தம். நிறையா சமிருத்தின்னா அதிகமாக, புஷ்டி ரொம்ப அதிகமாக இருக்கும், நிறைய இருக்கும், சமிருத்தியாக இருக்கும்.
சமிருத்தினா அது அதனால தான் புஷ்கரணின்னு சொல்கிறாங்களோ?
அதுதான் புஷ்கரணி. புஷ்கலம், புஷ்கல தீர்த்தம்.
ஓ, அப்படி வந்தது.
தீர்த்தம் வந்து புஷ்கலமாக நிறையா இருக்கும், பெரிய குளமாக இருந்திருக்கு.
ஓ, அப்படியா?
அது அந்த அர்த்தத்தில் அதை புஷ்கல தீர்த்தம்னு இதுக்கு பேர் வச்சுருக்காங்க.
ஆ,
க்ஷீர புஷ்கரணின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த புஷ்கல தீர்த்தத்தில் இந்த பெருமாளுக்கு வசந்த உற்சவம் 10 நாள் இங்கே நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதில் தீர்த்தவாரி கடைசி நாள் வைகாசி மாசத்துல பௌர்ணமி அன்னைக்கு சாத்துமுறை, அதுக்கு முன்னாடி 8 நாள் ஏகவசந்தம்னு சொல்லி வைகாசி பௌர்ணமியில சாத்துமுறை 9ஆம் திருநாள் அன்னைக்கு எப்பவுமே சாத்துமுறை அன்னைக்கு தீர்த்தவாரின்னு பண்ணுவாங்க.
வைகாசி மாதம் நடக்குது அதான் சார். ஆ ஆ, அது
அந்த தீர்த்தவாரி பண்ணும்பொழுது அதுக்கு சடாரியோ ஒரு சின்ன பெருமாள், அது பேரன்னு சொல்லுவாங்க, தீர்த்த பேரன்னு, அதுக்கு தீர்த்தவாரி பண்ணுறது உண்டு, திருமஞ்சனம் பண்ணுவாங்க. அது இந்த வசந்த மண்டபத்தை ஒட்டியே இது இருக்கிறதுனால அந்த தீர்த்தவாரி இங்கே பண்ணியிருந்திருக்கலாம், இருக்கலாம்.
அப்படி இருந்திருக்கலாம், பண்ணியிருந்திருக்கலாம்ன்றது அபிப்பிராயம்.
என்ன அது பெரியவங்க வந்து ஒன்று உற்சவம் நடந்திருக்கு, அதுக்கு ஆதாரம் அந்த மண்டபம் இருக்குது.
ஆமாம்.
அந்த உற்சவம் மறுபடியும் ஆரம்பித்து 15 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இந்த குளம் வந்து மழை மாதிரி இல்லாமல் போயிடுத்து, அதனால புல் பூண்டு மரங்கள், இந்த மண் இடிபாடு, அதனால அப்படியே தூத்து போயிடுச்சு.
ஆ,
இப்போ அந்த இடத்துல பண்ணணும், ஆகம விதிப்படி அந்த இதில் பண்ணணும். பெருமாளுக்கே தீர்த்தன் அப்படின்னு பெருமாளுக்கே பேர் உண்டு, தீர்த்தன் பெருமாளுக்கு.
தீர்த்தன் அப்படின்னா
இதில் வந்து நம்மாழ்வாருடைய 4 பிரபந்தம், நம்மாழ்வார் 4 பிரபந்தம் பாடியிருக்கார்.
ஆ
4 வேதத்தினுடைய சாரமாக அப்படியே தமிழ் படுத்திட்டார். ரிக்வேத சாரமாக திருவிருத்தம்னு 100 பாட்டு பாடியிருக்கார். ரிக்வேதத்தினுடைய இது அத்தனையும் அங்கே வந்திருக்கு.
இல்லை, அது வந்து ஒரு பாட்டில் சொல்லும்போது நம்ம கோயிலுக்கு உகந்த ஆ, சரி சரி சரி.
அதான் அது சொல்ல போகிறேன், அதுதான். ரெண்டாவது யஜுர்வேதம், அது வந்து அதனுடைய சாரமாக திருவாசிரியம்னு 7 பாட்டு பாடியிருக்கார். பெரிய திருவந்தாதி 87 பாட்டு பாடியிருக்கார். அது வந்து அதர்வண வேத சாரம். திருவாய்மொழின்னு 1102 பாசுரங்கள் பாடியிருக்கார்.
ஆ ஆ,
அதில் ரெண்டாவது திருவாய்மொழியில பெருமை பேர்த்தும் ஒருவரால் பேச கிடந்ததே அப்படின்னு ஆழ்வார் பாட்டு.
இதுக்கு ஒரு 2 நிமிஷம் தமிழ் விளக்கம் கொடுங்க, சிம்பிளாக விளக்கம் கொடுங்க.
இது தீர்த்தம், அதான் தீர்த்தன் பார்த்தன் தெளிந்தொழிந்தான்.
ஆ
பார்த்தன் பார்த்தன்னா அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு ஒரே கலக்கமா இருந்தது. ஒரு அஸ்திரம் வேணும், பாசுபதாஸ்திரம்னு ஒரு அஸ்திரம் வேணும். அந்த அஸ்திரம் ஆற்று வாங்கணும்னா சிவன்கிட்ட போய் வாங்கணும்.
ஆ,
சிவன்கிட்ட போய் வாங்குறதுக்கு இவன் குருக்ஷேத்திரத்துல இருக்கான். அந்த அஸ்திரம் இப்போ வேணுமே, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியலையே, சிவன்கிட்ட போய் கைலாசத்துல போய் வாங்கணுமே, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு புறப்பட ஆரம்பிச்சான். அப்போ வந்து பெருமாள் சொன்னாராம், நீ சிவனை போய் பார்த்து கைலாசத்துல போய் நீ வாங்கிட்டு வர வேண்டாம் பார்த்தனே அர்ஜுனனே, என்னுடைய திருவடியில அந்த அவனுக்கு வேண்டிய அர்ச்சனையை இங்க பண்ணிடு.
அப்படின்னாராம். அதான் பார்த்தன் தெளிந்தொழிந்தான் பைந்துழாயான் பெருமை. பைந்துழாயான்னா அந்த திருத்துழா மாலை அணிந்திருக்கும்படியான எம்பெருமானுக்கு பெருமை எப்படி வந்தது அப்படின்னா, அவன் தான் தீர்த்தன், உலகளந்தான். உலகளந்த சரித்திரம் வாமனனா பிறந்து திருவிக்கிரமனாக உலகளந்த தீர்த்தன்னா பரிசுத்தமானவன்.
ஆமாம், அந்த
அப்பேற்பட்ட எம்பெருமான் தான் தீர்த்தன். அந்த இடத்துல பெருமாளை வியாக்கியானம் பண்ற ஆச்சாரியாள்லாம். தீர்த்தன் உலகளந்த பெருமாளான அந்த தீர்த்தன் அவன் சேவடி மேல், அவன் சேவடினா திருவடி, திருவடியில அந்த சிவனுக்கு பண்ண வேண்டியதை இவன் திருவடியில அப்படியே அந்த அர்ச்சனை பண்ணினான்.
ஆ ஆ அத்தனை தூரம் போய் டென்ஷன் ஆக போக வேணாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஆக வேண்டாம், நீ ஏன் திருவடியில அந்த புஷ்பத்தை சமர்ப்பி அந்த நோக்கத்துல.
அந்த அந்த நோக்கத்தில் சொல்கிறேன். சரி சரி.
அது உடனே போய் பார்த்தா சிவன் முடிமேல் தான் கண்டு. பின்னாடி ஒரு காலத்துல பெருமாளும் அவரும் கைலாசத்துக்கு போய் பார்க்கும்போது சிவன் முடிமேல அந்த பெருமாள் இந்த அர்ஜுனன் இட்ட அந்த மாலையானது அந்த புஷ்பமானது அப்படியே காட்சி கொடுக்குது.
ஓஹோ,
அதனால அப்பேற்பட்ட பெருமை அங்க போயிடுத்து.
இந்த பூ அங்கே போயிடுச்சு. இதெல்லாம் பாசுரத்தில் வருது.
இதை பாசுரத்தில் இருக்கு. இதுக்கு அர்த்தங்கள் வியாக்கியானங்கள் நம்பிள்ள கோல்வார் ஆச்சாரியாள்லாம் பெரியவாச்சாம்பிள்ளை எல்லாம் பண்ணியிருக்காங்க.
Very good, very good, very good, very good.
ஆக பெருமாளுக்கு தீர்த்தன்னே ஒரு பேர் உண்டு. இந்த ஊர்ல என்ன எல்லா உற்சவத்தினுடைய சாத்து முறையிலும் என்ன சொல்லுவாங்கன்னா, தீர்த்த பலம் தந்தோம், சேவா பலம் தந்தோம் அப்படிம்பாங்க. தீர்த்த பலம்னா அந்த திருத்துழா தீர்த்தம், துளசி தீர்த்தம். அந்த தீர்த்தத்தினுடைய பெருமை அதை கொடுத்து அவன் பெருமாளுடைய சேவையும் கொடுக்குறான்னு ஒரு அர்த்தம். இப்போ வராங்க, கோவில் சாத்திடுறாங்க. சாத்திர உடனே நம்ம பெருமாளை சேவிக்க முடியலையேன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். இப்போ பஸ்ஸுலேயே போகிறாங்க, போகிற வழியில் அந்த தீர்த்த நிலைகள் குளங்களை பார்த்தாலே அதே போதும்.
பார்த்தாலே போதும்.
அது நமக்கு இருக்கிற நோய்கள், கஷ்டங்கள், பாபங்கள் எல்லாமே தீர்ந்து வரும். அந்த பெருமாளை சேவிச்சவனுடைய பலன் தீர்த்த சொரூபியாக பெருமாளே இருக்கான். ஆக அப்பேற்பட்ட பெருமாளுக்கு தான் தீர்த்தம்னே பேரு, இந்த புஷ்கல தீர்த்தம்னே பேரு. இந்த திருப்பணி அவசியம் பண்ண வேணும். இது பண்றதுக்காக கோவையிலிருந்து கல்பனா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அதனுடைய நிறுவனர் இன்ஜினியர் ஜெயபால் அவர்கள் அவர் அவசியம் பண்ண போகிறார்.
வேணாம், இது வேணாம், இல்லை பரவாயில்ல, வேண்டாம்.
இது அவசியம் நடக்கும். பெருமாள் தலை கட்டி கொடுக்கணும். எல்லாருக்கும் மங்களம் ஏற்படணும். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.
அப்போ தெப்பக்குளம் இருந்திருக்கலாம்.
இருந்து
அதுக்குண்டான அறிகுறிகள் தான் பார்த்தீங்களா பின்னாடி பார்த்தா அந்த அறிகுறிகள் தெரியுது நமக்கு.
இப்போ உங்களுக்கு மேற்க பார்த்தா ஒரு கட்டடம் அப்படியே இருக்கு பாருங்க.
அந்த கட்டட அறிகுறிகள் இருக்குது.
கட்டட அறிகுறி இருக்கு
நாங்களும் நான் என்ன பண்ணேன்னா வரப்பெல்லாம் பயந்துட்டு இருந்து உள்ள பாம்பு ஏதோ தான் இருந்தது. இதெல்லாம் க்ளீன் பண்ண பிற்பாடு தான் அந்த மரங்களை கட் பண்ண ஒரு 6 மாதத்துக்கு முன்னே பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்புறம் ட்ரோன் போட்டு எடுத்து நம்ம இன்னும் டீட்டெயிலாக போகிறப்பெல்லாம் அந்த கட்டுமானம் தெரியுது.
தெரியுது. இன்னைக்கு அப்படியே இருக்காது,
நம்ம அந்த கட்டுமானம் பார்த்த பிற்பாடு தான் we are convinced. என்ன கன்வின்ஸ் அப்படின்னா இங்கே தெப்பக்குளம் இருந்திருக்கும் போல் இருக்குது.
இருந்திருக்கும் போல இருக்கு.
இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 87 அடிக்கு 87 அடி சதுரத்தில் தெப்பக்குளம் கட்டுறோம். சுவர் பார்த்தீங்கன்னா கருங்கல் சுவர் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு கல் ஒரு அடி உயரம்.
ம் ஓ அப்படி.
இது 10 கல் வைக்கிறோம். 10 வச்சா 10 அடி வரும். நடுவில் ஒரு 4 கால் மண்டபம் கட்டுற மாதிரி பிளான் பண்ணுறோம்.
ம்
ஒரு 12 அடிக்கு 12 அடி சென்டரில் 4 கால் மண்டபம். ஐ மீன் தெப்பக்குளத்துக்கு நடுவில் 4 கால் மண்டபம் வந்து இருக்கிறோட அர்த்தம் என்னென்னா
நாலுகால் மண்டபம் இருந்துதான் ஆகணும்னு கிடையாது.
ஆமாம்
நாலுகால் மண்டபம் இருக்கிறதுனுடைய காரணம் வந்து இந்த தீர்த்தவாரின்னு வைக்கிறாங்கல்ல, இந்த தீர்த்தவாரியை பெருமாளுக்கு அந்த அபிஷேகம் பண்ண உடனே அவருக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு ஒரு மண்டபம் வேணும்.
ஆமாம். தீர்த்த வாரிக்கு அப்புறம் அலங்காரத்துக்கு அந்த
அலங்காரம் பண்ணுறதுக்கு ஒரு மண்டபம் இருக்கணும். இல்லாட்டி மண்டபத்தை தேடி ஓட முடியாது.
அதுக்கு தான்
அதுக்காக அந்த மண்டபத்தை நடுவில் வச்சுருப்பாங்க. அதுக்காக வச்சிருப்பாங்க.
அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். பார்க்கல, இப்போ தான் ஆரம்பித்து ஒரு 2-3 மாதம் ஆச்சுங்க. கல் ஆல்மோஸ்ட் ஒரு 300 டன்னு கல் கம்மிபுரம் கிருஷ்ணகிரிலேருந்து வந்துட்டு இருக்குது.
சந்தோஷம்.
இந்த வேலை ஒரு ஒரு கல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 கிலோ இந்த ஒரு ஒரு கல்லும் இதை தூக்கி வைக்கிறதே பெரிய சிரமம். அதுக்கு வந்து நம்ம சபதிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த போக்கில் எந்திரத்தை போட்டு வந்தாங்க. இது வந்து நல்லா ஒரு டன் வரைக்கும் தூக்கிலாம் கல் அழுங்காமல் வச்சுட்டு இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இப்போ பார்க்கல, I think ஒரு 4-5 மாதத்துக்கு முடிக்க பிளான் பண்ணிருக்கோம்.
பெருமாள் நடக்கும்.
ரொம்ப நன்றி.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். உங்கள் கைங்கரியம் தொண்டு வளர்ந்துட்டே போகணும்.